தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 11/6/2024 செவ்வாய்க்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். இரவு 1:45 வரை, பிறகு மகம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, சில தினங்களுக்கு முன்னாலே வாழ்க்கையில் வெளியிடக்கூடாத சில தகவல்கள்னு சொன்னேன். எந்த தகவலை நம்ம வெளியில் சொல்லக்கூடாது. சில பேர் சொன்னால் அவர்கிட்ட சொல்லாதீங்க, ஒரு ஓட்டவாய் எல்லாமே சொல்லிக் கொடுத்துருவார், அதனால் பிரச்சனை வரும் அப்படிம்பாங்க. நம்ம ரகசியத்தை காப்பாற்றுறவங்களாக இருக்கணும். ஒருத்தர் நம்பி சொல்கிறாரு, அவர் நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடக்கிறவங்க சொல்லக்கூடாது. ஆனாலும் இருந்தாலும் கூட வாழ்க்கையில் எல்லாருமே தெரிஞ்சுக்கக்கூடிய சில கருத்துக்கள்னு சொன்னேன். சுக துக்கங்களை மூன்றாம் நபரிடம் நீங்கள் எடுத்து விலாவாரியாக சொல்லக்கூடாது. தனக்குரிய வறுமையை பற்றியும் நீங்கள் விவரிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லேன். தனக்கு என்ன நோய் இருக்குங்கிறத பற்றியெல்லாம் டாக்டர்கிட்ட சொல்லலாம், மருத்துவர்கிட்ட சொல்லலாம். ஆனால் மற்றவங்ககிட்ட சொல்கிற போது கொஞ்சம் யோசித்து சொல்லணும். இது மாதிரியான கருத்துக்கள் சொல்கிற போது இன்னும் தொடர்ந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னா, நம்ம எடுத்துக்கக்கூடிய விரதங்கள், வழிபாடுகள், இறை வழிபாட்டு ரகசியத்தை பற்றியும் மற்றவங்ககிட்ட விவரித்து சொல்லக்கூடாதான். ஏன் அப்படின்னா அது நமக்குன்னு உள்ளது. சரி, நம்ம செய்யக்கூடிய இதே செயலை அவங்களும் செய்கிற போது அவங்களுக்கு கிடைக்கிற பலன் அப்படி ஈவிச்சு போயிடணும்னு ஒரு சாரார் கருத்து. ஆனால் என்ன இருந்தாலும் அவரவர்களுக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும். இருந்தாலும் தன்னுடைய அந்த இறை வழிபாட்டு ரகசியம்னே வச்சுருக்காங்க அந்த காலத்தில். ஆகையினாலே தான் அந்த இதுகளை பற்றி யார்ட்டையும் எடுத்து ரொம்ப விவரித்து சொல்லக்கூடாது. அடுத்து ஆசிரியர், தாய், தந்தை இவர்களோட விரோதிச்சுக்கவே கூடாதான். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படிங்கிறாங்க. மாதா பிதா குரு தெய்வம். அந்த அடிப்படையில் முதல்ல மாதா, அடுத்தது பிதா, அதுக்கடுத்தது குரு, அதுக்கடுத்தது தெய்வம். ஏன் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாதா காட்டித்தான் பிதாவை அறிமுகப்படுத்தணும். ஒரு குழந்தை பிறந்த உடனே இதான் உன்னுடைய தந்தைன்னு மாதா தான் காட்டணும். அதுக்கப்புறம் அந்த பிதா காட்டித்தான் குருவை அறிமுகப்படுத்தணும். இதுதான் உனக்கு குரு அப்படின்னு. அந்த குரு காட்டி தான் இந்த தெய்வம் தான் உனக்குரிய தெய்வம், நீ இதை கும்பிடு, உனக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும் போகணுமா. மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிற வரிசையில் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்க்குற போது அந்த தாய் தந்தை ஆசிரியர்களை விரோதித்து கொள்ளக்கூடாது. அதற்கு அடுத்தது பழைய பண்பாடு கலாச்சாரங்களை மறக்கக்கூடாது. பழைய பண்பாடுகள்லாம் இருக்குல்ல, பண்படுத்தப்பட்டது பண்பாடு. அதனால் இந்த பண்பாடுகளெல்லாம் நம்ம எங்கே போனாலுமே அதை மறக்கக்கூடாது, அதை கடைப்பிடிக்கணும். ஏனென்றால் அது முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்த நல்ல முத்தான அறிவுரைகள். அதற்கு பிறகு நமக்கு நேர்ந்த அவமானத்தை புகழ் பெற்ற பிறகு வெளியில் எடுத்துரைக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. சில பேர் இப்போ அதை எடுத்துரைக்கிறாங்க, பழைய காலத்தில் நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் அப்படின்லாம். அதனால் ஒன்றும் தவறில்லை. இருந்தாலும் கூட சில முக்கியமான கருத்துகள் என்று வருகின்ற பொழுது நீங்கள் தனக்குரிய வறுமைகளை பற்றி விவாதிக்கக்கூடாதுங்கிறது, அதே சமயம் குடும்பத்தில் உள்ள சுக துக்கங்களை எல்லாம் மூன்றாம் அவரிடம் எடுத்து சொல்லக்கூடாது. அப்படி சொல்கிறதுனுடைய விளைவு பெரிய விளைவாக போய்விடும். ஆகையினாலே தான் ரகசியங்களை காப்பாற்றுகிற ஆற்றல் உங்களுக்கு வச்சுக்கணும். எந்த கருத்துக்களை யாரிடம் சொல்லணுமோ அப்போ நீங்கள் சொல்லலாமே தவிர சொல்லக்கூடாததை சொல்லக்கூடாது, சொல்லக்கூடியதை சொல்லலாம் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். வியாபார போட்டிகளை சமாளிப்பீர்கள். விடிகாலையிலேயே உங்களுக்கு ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கலாம். அலைபேசி மூலம் வருகின்ற தகவலே உங்களுக்கு ஆதாயம் தரும் தகவலாக இருக்கலாம். செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சூரியன், வியாழன், சுக்கிரன் உங்கள் ராசியில் 3 கிரகங்கள் முற்றுகையிட்டிருக்கின்றன. ராசிநாதன் ராசியில் இருக்கின்ற பொழுது யோசிக்காது செய்த காரியங்களில் கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உதிரி வருமானங்களும் பெருகும். பொறுப்புகளால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகளிலிருந்து இன்று நீங்கள் விடுபடுவீர்கள். இன்று இனிய நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று ராசியிலேயே புதன். எனவே யோகங்கள் இன்று சிறப்பாகவே இருக்கின்றது. பயணங்களாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். மாமன் மைத்துனர் வழியில் மனதிற்கினிய சம்பவங்கள் நடைபெறும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். புதிய முயற்சிகளில் உங்களுக்கு ஆர்வம் காட்டுவீர்கள். புதிய முயற்சிகளில் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். கடகராசி நேயர்களே, ராசியிலேயே சந்திரன் இன்று. அது மட்டுமல்ல, எட்டிலே சனி. எட்டிலே சனி இருந்தால் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம். எனவே எதை தொட்டாலும் தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். மோதல்கள் அதிகரிக்கும். முன்னேற்றத்திற்கு நிறைய முட்டுக்கட்டைகள் வந்து கொண்டே இருக்கலாம். எனவே எதையும் நீங்கள் நிதானித்து செய்ய வேண்டும். நல்ல ஆன்மீக பெரியோர்கள் அல்லது ஆண்டோர்கள், சான்றோர்கள் அல்லது அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டுக்கொள்வது நல்லது. அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு நெருக்கடி நிலையை கொடுப்பார்கள். மேலும் பல தொல்லைகளையும் கொடுக்க நேரிடும். கவனம் தேவை. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு எட்டிலே ராகு. மறைந்த ராகு நிறைந்த தனலாபத்தை கொடுப்பார். ஒன்பதிலே செவ்வாய் இருக்கின்றார். ஒளிமயமான எதிர்காலத்துக்கு உத்தரவாதம் கிடைக்கப் போகிறது. துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றங்கள் உண்டு. கால்வலி, கைவலி போன்ற வலிகள் எல்லாம் தீர்ந்து இன்று மருத்துவ ஆலோசனைகள் மூலம் உங்களுக்கு மகத்தான உடல் வாய்க்கும். இன்று நல்ல நாள். எதை எந்த நேரம் நீங்கள் செய்ய நினைத்தீர்களோ அதை செய்து முடிப்பீர்கள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். நிகழ்கால தேவைகள் படிப்படியாக பூர்த்தியாகலாம். குறுபார்வை இருப்பதால் கல்யாணம், காதுகுத்து போன்ற சுபகாரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதில் இருந்த தடை அகலும். பெற்றோருடைய பிரச்சனைகள் சுமூகமாக முடியலாம். வாங்கல் கொடுக்கல்கள் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். இந்த நாள் நல்ல நாள். துலாம் ராசி நேயர்களே, அஷ்டமத்திலே சுக்கிரன். அஷ்டமத்தில் சுக்கிரன் இருந்தால் மறைந்த சுக்கிரனாக இருப்பதனாலே தங்கம், வெள்ளி போன்றவை வாங்குவதிலே உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் கூடும். அதாவது வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதிலே ஆர்வம் காட்டுவீர்கள். அத்தியாவசிய பொருட்களும் வாங்கும் யோகம் உண்டு. நண்பர்களை பகையாக்கிக் கொள்ள வேண்டாம். திடீரென ஒரு சில நட்புகள் பகையாகலாம். தந்தை வழி உறவில் இருந்த விரிசல்கள் இன்று அகலும். பூர்வீக சொத்து தகராறுகள் மாறும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகளும் தீரும். பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடிவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. உடன்பிறப்புகளில் ஒரு சிலர் உங்களை விட்டு விலகி இருந்தவர்கள் இன்று மீண்டும் வந்து இணையலாம். இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். தொழில் முன்னேற்றம் ஏற்படும் நாள்.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று நன்மைகள் நடைபெறும் நாள், சந்தோஷங்களை சந்திக்கின்ற நாள் என்று கூட சொல்லலாம். இன்று அடுக்கடுக்காக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரப்போகின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். கேட்ட சலுகைகளை கொடுப்பார்கள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவைகள் வருவதற்கான அறிகுறிகளும் உங்களுக்கு தென்படும். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு. பொருளாதார பற்றாக்குறை அகலும். இந்த நாள் யோகமான நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். அதே நேரத்தில் பல ஏமாற்றங்களையும் நீங்கள் சந்திப்பீர்கள். நண்பர்களாலும் ஏமாற்றங்கள், உறவினர்களாலும் ஏமாற்றங்கள் உருவாகலாம். விரயங்கள் அதிகரிக்கிறது என்று கவலைப்படுவீர்கள். பணம் வந்த மறுநிமிடமே செலவாகலாம். இன்று யாருக்கேனும் பொறுப்பு சொல்லி பணம் வாங்கி கொடுத்தால் அதில் மிகுந்த கவனம் தேவை. அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். உத்தியோகத்திற்கு கூட ஒரு சிலருக்கு பணி நீக்கம் செய்யப்படும் அளவுக்கு பிரச்சனைகள் வரலாம். எனவே எச்சரிக்கையோடு நடந்து கொள்வது நல்லது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு மகத்தான பலன்கள் இன்று கிடைக்கப் போகிறது. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு. எதிர்ப்பு, வியாதி, கடன் ஆகியவற்றை குறிக்கும் ஆறாம் இடத்தில் புதன் கொஞ்சம் வலிமை இழந்திருக்கிறார். எதிரிகள் விலகுவார்கள். லாப நோக்கத்தோடு பழகியவர்களை இனம் கண்டு கொள்வீர்கள். புதிய உத்தியோகத்திற்கான அழைப்புகள் உங்களுக்கு வரலாம். இந்த நாள் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும் நாள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு வாகன யோகம் உள்ள நாள். பயணங்களால் பலன் கிடைக்கும். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். மேலதிகாரிகளின் கோபத்துக்கு நேற்று ஆளாகி இருந்திருக்கலாம். அதிலிருந்து இன்று விடுபடுவீர்கள். வாகனம் வாங்கி மகிழும் வாய்ப்பும் உங்களுக்கு உண்டு. தொழில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நற்பலன் கிடைக்கும். இந்த நாள் நல்ல நாள். மீனராசினியர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் ராகு. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு போன்றவைகள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படும் நாள். ஆரோக்கிய தொல்லைகள் அகலும். உடல்நலம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். அருகில் இருப்பவர்கள் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். பிறரிடம் ஒப்படைத்த பொறுப்புகள் மிகச்சிறப்பாக நடைபெற்று உங்களுக்கு பெயரும் புகழும் கொடுக்கும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவோடு ஒரு நல்ல காரியம் ஒன்றை இன்று நடத்தி காட்டுவீர்கள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.